கவிஞர் வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை நூல் வெளியீட்டு விழா சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நேற்று நடைபெற்றது. நூலின் முதல் பிரதியை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் பெற்றுக் கொண்டார். இதன் மூலம் வைரமுத்து வெளியிட்ட காணொலி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய வைரமுத்து, முன்பு நாற்றம் என்பதற்கு நறுமணம் என்று பொருள், இன்றைக்கு நாற்றம் என்றால் கூவம் என்று ஆகிவிட்டது. அதேபோல் காமம் என்பது தொல்காப்பியர் காலத்தில் நல்ல பொருளில் ஆளப்பட்டது, இன்று இழிந்த பொருளாக மாறிவிட்டது. எனவே திருவள்ளுவருக்கு இழிவு ஏற்படக்கூடாது என்பதற்காக காமத்துப்பாலை இன்பத்துப்பால் என்றேன். திருக்குறளுக்கு Karunanidhi உட்பட 850 பேர் உரை எழுதியிருக்கின்றனர். நான் 851வது ஆளாக எழுதியிருக்கிறேன். சிறு வயதில் இருந்தே திருக்குறளை நேசித்திருக்கிறேன். பல குறள்களுக்கு பிழைப்பட்ட பொருளை இந்த சமூகம் சொல்லி வந்துள்ளது. மத்திய அரசுக்கு ஒரு குறள் சொல்லி இருக்கிறார். நம்மிடம் GST வசூலித்து மற்ற மாநிலங்களுக்கு தருகின்றனர், எங்களுக்கும் பகிர்ந்து தர வேண்டும் என்பதற்கு காக்கையை வைத்து வள்ளுவர் குறள் எழுதியிருக்கிறார். பொருந்தா கூட்டணிக்கும் குறள் எழுதியுள்ளார். எங்களுக்கு மிச்சமிருக்கும் அடையாளம் திருவள்ளுவர் தான். அவருக்கு காவி அடிக்கிறீர்கள், அவரை பறித்துக் கொண்டு போவதற்கு நாங்கள் விடமாட்டோம் என கூறினார். இந்த விவகாரம் தான் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. திருவள்ளுவர் அருகில் ஸ்டாலின், அவருக்கு அருகில் வைரமுத்து அமர்ந்திருப்பது போன்ற வீடியோ வெளியாகியுள்ளது. இதனால் உன்னுடைய கொத்தடிமை வேலையை நீ மட்டும் பாரு, இதில் தமிழ் தலைவர்கள் கொண்டு வராதே. Karunanidhi மகன் ஸ்டாலினும் திருவள்ளுவரும் ஒன்றா? அறத்துப்பாலில் உள்ள 38 அதிகாரங்களில் ஒரு குறளுடனாவது இவர்கள் ஒத்து போவார்களா? பிறர் மனை நோக்காமை குறள்களுக்கு எல்லாம் வைரமுத்து எப்படி உரை எழுதினாரோ, அறன் வலியுறுத்தல், நடுவு நிலைமை, ஒழுக்கமுடைமை, தீ வினையச்சம் கொள்ளாமை, எதை சொல்ல எதுவும் பொருந்தாத பிறவிகள் இரண்டும் என நெட்டிசன்கள் வசைப்பாடி வருகின்றனர். ஏற்கனவே மீ டூ விவகாரம் இந்தியாவில் எதிரொலிக்க துவங்கிய சமயத்தில் பாடலாசிரியர் வைரமுத்து மீது பாடகி chinmayi பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இவரை போன்று 17 பெண்களும் அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தினர். ஆனால் 5 ஆண்டுகள் ஆன பின்பும் கூட இந்த விவகாரத்தில் வைரமுத்து மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என chinmayi தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். சமீபத்தில் இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கும் கோரிக்கை வைத்திருந்தார். அதில் உங்கள் நண்பரும் ஆதரவாளருமான வைரமுத்து மீது 17க்கும் மேற்பட்ட பெண்கள் புகாரளித்தும் உங்கள் பாதுகாப்பில் அவர் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறார் என குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதனால் வைரமுத்து திமுகவுக்கு இப்படி முட்டு கொடுக்கும் போதே தெரியுது, chinmayi விஷயத்தில் உன்மேலதான் முழு தப்பும் இருக்கும் என இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.